முடியாது. தற்காலிகமாக திட்டமிட்டு அவர்களின் அதிகாரத்தை பயன்படுத்தி மறைக்கவோ அல்லது திரித்து சொல்லவோ முயற்சிக்கலாம். ஆனால் உண்மை எப்போதும் உண்மையாகவே இருக்கும், அது வலிமையாக இருக்கும், உரிய நேரத்தில் அது வெளிப்படும் என்பதை வரலாறு அவர்களுக்கு உணர்த்தும்.
சார், திமுக கூட்டணியிலிருந்து திருமா வெளியே வரணும் அப்படின்னு நயினார் வந்து சொல்லியிருக்காரு.
அவர் நையாண்டியா சொன்னார், அது ஒரு கோரிக்கையா அவர் வைக்கல, அழைப்பா விடுக்கல. நான் வந்து தி அதிமுக பாஜக உறவு தொடர் தொடருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது என்று சொன்னதற்காக அவர் அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அவ்வளவுதான்.
சார், பாஜக அதே மாதிரி தவெக எல்லாருமே வந்து விசிகாவுக்கு வலை விரிக்கிறாங்க அப்படின்றது தகவலா வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அது எப்படி சார் பாக்குறீங்க? திமுக கூட்டணியில தான் தொடர்வீங்களா, இல்ல என்ன வலை விரிச்சாலும் கூட்டணி நிலைப்பாடு?
இந்த கேள்வியை கேட்டு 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 சலித்து போய்விட்டது. நானும் இதற்கு பதில் சொல்லி சொல்லி சலித்து போய்விட்டது. உங்களுக்கு
ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்துல முதலமைச்சர் பேரணி நடத்தினது வந்து அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு சொல்லியிருக்காரு. மற்ற பாஜகவே பேரணி நடத்தாத போது முதலமைச்சர் முதலா
அவருக்கு தமிழ் தேசியம் பேசுறதை விட திமுகவை விமர்சன விமர்சிப்பதுதான் முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்திற்கு எதிரான ஒரு அரசியல் என்பதையே முற்றாக மடைமாற்றம் செய்துவிட்டார். அவர் அரசை விமர்சிப்பது அவருடைய அரசியல்.
சார், நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் போயிருக்காரு. இதற்கு முன்பாக பங்கேற்காதவர் இப்பயும் பங்கேற்கிறார் அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
அதாவது பங்கேற்காமல் இருந்தது ஒரு எதிர்ப்பு, எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கானதுதான். அப்படியே அதை தொடர்ந்து கடைபிடிக்கணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் இல்லை. இந்த முறை போய் இவ்வளவு நாளா ஏன் எங்களுக்கு வந்து நிதியை நீங்க கொடுக்கல, இவ்வளவு நிதியை ஏன் நிலுவையில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நேரா போய் சண்டை போடலாம் இல்லையா? அந்த அடிப்படையில் அவர் வந்து முடிவெடுத்திருக்கலாம். அதனால் நாம் வந்து முற்றிலுமாக ஒரு அரசு, அதாவது மாநில அரசு இந்திய ஒன்றிய அரசோடு முற்றாக விலகி நிற்க முடியாது, பகைத்து நிற்கவும் முடியாது. ஒன்றிய அரசை சார்ந்து இயங்குவதுதான் மாநில அரசு. இது அடிப்படையான உண்மை, அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மைதான். அப்படி இருக்கிற போது நம்முடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக சில நேரங்களில் கூட்டங்களை புறக்கணிப்பதுண்டு. இப்போ சட்டமன்றத்துக்குள்ள போறோம், வெளிநடப்பு செய்யறோன்றோம், வெளிநடப்பு செஞ்சுட்டு திருப்பி உள்ள போய் உட்கார்றோம் இல்லையா? மொத்தமா நம்ம வந்து வெளியேறி வந்துடுறது இல்லைல்ல. அது ஒரு சிம்பாலிக்கான ஒரு புரொட்டஸ்ட், ஒரு அடையாளபூர்வமான எதிர்ப்பு. அதனால ஒட்டுமொத்தமா ஐந்து வருடங்களும் வந்து அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கல சொன்னா நட்டம் நமக்கு தான், அவங்களுக்கு இல்லை. எனவே இந்த முறை வந்து நேரில் போய் சந்திக்க வேண்டும். பிரதமர் அல்லது தொடர்புடைய அமைச்சர்கள் அதிலே இருந்தால் நம்முடைய மாநில அரசின் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக முதல்வர் இதை கருதி இருக்கலாம். அதனால் அவர் சென்றிருக்கலாம்.